திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றி, திருவாவடுதுறை ஆதீன குரு முதல்வரையும் திருஞான சம்பந்த பெருமானையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானம் இருக்கும் திசை நோக்கி வணங்கிக் கொண்டு Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவனைய செல்வர்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். திருவருளாலும் குருவருளாலும் நாம் இன்று சிந்திக்க இருப்பது திருவிடைமருதூர். அற்புதமான ஒரு தலம். இது மத்தியார்ஜுனம் என்று வழங்கப்படுகிறது. அதாவது வடக்கே ஆந்திரால ஒரு தலம் இருக்கு. அதை ஸ்ரீசைலம் அல்லது ஸ்ரீ பர்பதம்னு சொல்லுவோம். அதை மல்லிகார்ஜுனம் என்று சொல்லுவார்கள். தெற்கே அம்பாசமுத்திரத்துக்கு அருகிலே திருப்புடை மருதூர்னு நம்ம சொல்லுவோம். அது புடார்ஜுனம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிறதுனால இது திருவிடை மருதூர் என்றும், மத்தி அப்படிங்கிற மத்தியில இருப்பதனால மத்தியார்ஜுனம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த மூன்று தலத்துக்கும் அர்ஜுனம் என்று சொல்லக்கூடிய மருத மரம் தல விருட்சமாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொண்டு, இது சோழ நாட்டுல காவிரிக்கு தென்கரையில அமைந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த தலத்துல உமாதேவியார், விநாயகர், முருகர், பிரம்மன், விஷ்ணு, காளி, லக்ஷ்மி, சரஸ்வதி, வேதங்கள், 3 கோடி ருத்ரர்கள், 12 சூரியர்கள், வசிஷ்டர், ஐராவணம்ங்கிற யானை, சிவவாக்கியர், கபிலர், அகஸ்தியர், வரகுணத்தேவர், பட்டினத்தடிகள் போன்றோர் வழிபட, கிட்டத்தட்ட வழிபடாதவர்களே இல்லை. அடுத்து வரகுணதேவ பாண்டியனுக்கு பிரம்மஹத்தி நீங்கிய தலம். அந்த பிரம்மஹத்திங்கிறது ரெண்டாவது கீழ்கோபுர வாசல்ல வல பக்கத்துல இருக்கு.
திருக்கோயிலோட கிழக்கு வாசல்ல பட்டினத்தடிகளும் மேற்கு வாசல்ல பத்திரகிரியாரும் எழுந்தருளி இருக்கிறார்கள். அம்பாள் மௌனமா இருந்து தவம் செய்ததால் மூகாம்பிகை என்ற பெயர் மூகாம்பிகை சந்நிதி இருக்கு. அதற்கு அடுத்தாற் போல பெரிய பிரகாரத்துக்கு அஸ்வமேத பிரகாரம் அப்படின்னு சொல்றாங்க. அத வலம் வந்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலன் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த பேய் பிடித்தவர்கள், பைத்தியம் பிடித்தவர்கள் எல்லாம் கூட்டிட்டு போய் இந்த கோயில வலம் வரம் வைத்தோம் என்றால் அவையெல்லாம் நீங்குகிறது, இன்றும் கண்கூடு என்று சொல்லப்படுகிறது. இந்த தலம் மகாலிங்க தலம் என்று போற்றப்படுகிறது. அதற்கு இசைவாக, அதாவது கருவறையில இருக்கிற சிவலிங்கம் மாதிரி இந்த திருவிடைமருதூரை நினைச்சுக்கிடணுமா. மற்ற அருகில் இருக்க தலங்களை எல்லாம் பரிவார தலங்கள் மாதிரி சொல்லலாம். விநாயகருக்கு திருவலஞ்சுழியும், முருகப்பெருமானுக்கு சுவாமி மலையும், நடராஜ பெருமானுக்கு தில்லையும், நவக்கிரகங்களுக்கு சூரியனார் கோயிலும், தட்சிணாமூர்த்திக்கு ஆலங்குடியும், பைரவருக்கு சீர்காழியும், நந்திக்கு திருவாவடுதுறையும், சோமாஸ்கந்த மூர்த்திக்கு திருவாரூரும், சண்டேஸ்வர நாயனாருக்கு திருச்சேங்கனூரும். அப்ப இது எல்லாத்தையும் இப்படி சேர்த்து பரிவார தலங்களோடு சேர்த்து ஒரு சிவாலயம் மாதிரி பாவித்து வழிபடக்கூடிய ஒரு தன்மையும் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த தலத்துல தட்சிணாமூர்த்தி வந்து அம்பாளோட இருக்காரு, சாம்ப தட்சிணாமூர்த்தி என்ற திருநாமத்தோட. இந்த தலத்துல பூசம், தைப்பூசம் அது வந்து விசேஷமா கொண்டாடப்படுது. சுவாமி அன்னைக்கு தீர்த்தம் கொடுப்பார். அதனால பூசம் நாம் புகுதும் புனலாடவே என்று மிக அழகாக நாவுக்கரசு பெருந்தகை அந்த செய்தியை வந்து பதிவு செய்திருப்பார் என்று நாம் காண்கிறோம். இன்னும் இந்த தலத்துல இறைவனுக்கு வந்து மகாலிங்கேஸ்வரர், மருதவனேஸ்வரர், மருதவாணர் என்ற திருநாமங்கள்லாம் இருக்கு. இறைவிக்கு வந்து பிரகத் சுந்தர குஜாம்பிகை, பெருநல முலையம்மை, அன்பில் பிரியாள் என்ற திருநாமங்கள்லாம் இருக்கு. ஏற்கனவே நம்ம மூகாம்பிகையும் பார்த்தோம். தல விருட்சம் வந்து மருத மரம், அர்ஜுனம் சொல்லக்கூடியது. தீர்த்தம் வந்து காவிரி, காருண்ய அமிர்த தீர்த்தம் என்றும் சொல்லப்படுகிறது. தல விநாயகர் வந்து ஆண்ட விநாயகர் முதல் பிரகாரத்துல சுவாமிக்கு தெற்கில் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். பெரிய கோயில், 4 பிரகாரங்கள் இருக்கு. வீதியையும் சேர்த்தா 5 பிரகாரம்னு சொல்லலாம். வெளிப்பிரகாரம் பெரிய பிரகாரம், அதைத்தான் அஸ்வமேத பிரகாரம்னு சொல்லுவாங்க. இத வலம் வந்தா சுவாமி அம்பாள் 2 பேரையுமே வலம் வந்ததாக ஆகிறது.
அதற்கு அடுத்தாற் போல அதை அடுத்து இருக்கக்கூடிய பிரகாரம் வந்து கொடுமுடி பிரகாரம் என்று சொல்லப்படுகிறது. அதுல சுவாமியை மட்டும் வலம் வர முடியும். அடுத்து பிரணவ பிரகாரம், அதுலயும் சுவாமியை வலம் வரலாம். இந்த பிரகாரத்துலதான் தல விருட்சம் இருக்கு. அம்பாள் கோயில் இருக்கிறது உள் பிரகாரம் அப்படின்னு பாக்குறோம். அதுக்கு உள்ளேயும் இன்னொரு பிரகாரமும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். 4 வீதிகளோட மூலையிலையும் விநாயகர் கோயில்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதற்கு அடுத்தாற் போல கீழ வீதியில விஸ்வநாதர் கோயிலும், மேல வீதியில ரிஷிபுரீஸ்வரர் கோயிலும், தெற்கு வீதியில ஆத்மநாதர் கோயிலும், வடக்கு வீதியில சுக்கநாதர் கோயிலும் இருக்கு. நடுவுல மகாலிங்கேஸ்வரர் இருக்கிறாரு. அதனால இதுக்கு பஞ்சலிங்க தலம் என்ற ஒரு திருநாமமும் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். வடக்கு கோபுர வாசல்ல அகோர வீரபத்திரர் கோயில் இருக்கு. சரியாக மிக சிறப்பாக நமக்கு இந்த தலத்தை பற்றி, ஏன்னா இதை வந்து நம்ம அவ்வளவு எளிதாக எல்லாம் சிந்திச்சு முடிக்கவே முடியாது. அவ்வளவு விசேஷங்கள் நிறைந்த ஒரு தலமாக இந்த தலம் இருக்கிறது. இந்த தலத்துக்கு நிறைய நூல்களும் இருக்கு. மருதவன புராணம் என்று இருப்பது இந்த தலத்திற்கே உரிய புராணம் தான் என்றும் பார்க்கின்றோம். நமது ஐயா டாக்டர் உவேசா அவர்கள் மிக சிறப்பாக இந்த தலத்தை பற்றி நமக்கு ரொம்ப ரொம்ப அரிய செய்திகளை பூரம் நமக்கு தொகுத்து தந்திருக்கின்றார்கள். தீர்த்தங்களே மிகுதியாக இருக்கிறது இந்த தலத்திலே என்பதையும் நாம் காண முடிகிறது. அதன் மூலம் சோமாஸ்கந்தர், அப்புறம் ஜோதிமயமா இருக்கக்கூடிய மகாலிங்கம், ஏகநாயகர், அப்புறம் அம்பாள் வந்து மூகாம்பிகையாகவும் பெருநல மாமுலை நாயகியாகவும், வாடாமுலை அவ வந்து ஏகநாதர் பக்கத்துல இருக்கிறா, அன்பில் பெரியாள் மருதவாணர் அருகிலே இருக்கிறாள், அம்பா எம்மைங்கிறவ போக சக்தியாக மகாலிங்கத்தின் பக்கத்தில் இருக்கிறார் என்றெல்லாம் நமக்கு எடுத்து காட்டி மத்தியார்ஜுன மான்மியம் அப்படிங்கிற நூல்ல இருந்து இந்த தலத்தை பற்றிய செய்திகள் மிகுதியாக நமக்கு எடுத்து தரப்பட்டுள்ளது என்பதையும் பார்க்கிறோம். தலத்தோட சிறப்பு இன்னதுன்னு சொல்லி முடிக்க முடியாத அந்த விருட்சத்தோட வரலாறு, சுவாமி காட்சி கொடுத்தது இந்த தலத்துல வந்து, மற்றபடி எல்லோரும் வழிபட்ட செய்திகள் எல்லாத்தையும் சொல்லி அந்த தீர்த்த மகிமையை சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு 35 தீர்த்தங்கள் இந்த தலத்திலே இருக்கிறது என்பதும் நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, ஆக அதற்கு அடுத்தாற் போல இந்த வரகுண பாண்டியன் வழிபட்டது. அது நாம் அப்பப்போது இதை சிந்திக்கும் போது ஒன்றொன்றாக சிந்தித்துக் கொண்டே வரலாம். ஒரே ஒரு செய்தி என்று சிந்திக்கலாம். பாண்டிய நாட்டிலே மதுராபுரியில வைதீக நெறியும் சைவ நெறியும் தலை தோங்க அரசு செய்து வந்தவர் வரகுண பாண்டியன். அவர் ஒரு நாள் காட்டுக்கு சென்று வேட்டையாடி விட்டு திரும்பும் பொழுது விரைந்து வந்து கொண்டிருக்கிறார். சூரிய அஸ்தமனம் ஆகிவிட்டது.
அப்போது வழியில அயர்ந்து கிடந்த ஒரு பிராமணன் அவர் ஏறிய குதிரையால மிதிக்கப்பட்டு இறந்தார். அதை அறியாமல் அவர் தன்னுடைய நகரத்தை அடைந்தார். பிரம்மஹத்தி அவரை பற்றி மிகவும் வருந்துகின்றது. அதனால் மனம் நொந்து பல தான தர்மங்களை எல்லாம் செய்தார். எதனாலே அது தீரவே இல்லை. அப்புறம் தன்னுடைய குலதெய்வமாகிய சோமசுந்தர மூர்த்தியை பிரார்த்தித்துக் கொண்டே வருகிறார். ஒரு நாள் சிவபெருமான் திருவருளால வரகுணா, இன்னும் சில நாளில் நீ மத்தியார்ஜுனம் அடைந்து இது அடையும் போது இது தீரும், கவலைப்பட வேண்டாம் என்று அசரீரியாக உரைக்கின்றார். அது கேட்டு மகிழ்ச்சி அடைந்து பின்பு சில நாள் கழித்து இந்த சோழராஜன் யுத்தம் செய்வதற்கு வர அவனோடு யுத்தம் செய்து அவனை துரத்தி கொண்டே வரும்போது இந்த தலத்தை அடைந்து அழகாக அந்த புஷ்ய தீர்த்தத்துல ஸ்நானம் செய்து அளவற்ற தான தர்மங்களை எல்லாம் அந்தணர்களுக்கு அளித்து காருண்யா அமிர்த தீர்த்தத்திலும் நீராடி அந்த திருக்கோயிலுக்குள்ள அவர் நுழையும் போது அவரை துன்புறுத்தி கொண்டிருந்த அந்த பிரம்மகத்தி நடுநடுங்கி உள்ளே நுழைய முடியாமல் அப்படியே வெளியிலேயே நின்று விடுகிறது. அவர் மகிழ்ந்து விதிப்படி சுவாமியையும் அம்பாளையும் தரிசிச்சு அந்த தலத்துல தான் என்றும் வசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குறிப்பு கிடைக்க பெற்று சிவபெருமான் கட்டளைப்படி மேலவாசல் வழியாக வெளியே வந்து திருவீதியில ஒரு பக்கத்துல ஒரு மாளிகை கட்டு வைத்து அதுல இருந்து கொண்டு தினந்தோறும் சென்று சுவாமி தரிசனத்தோடு 100 அஸ்வமேத பிரதட்சணம் செய்து அவரை வழிபட்டு கொண்டு இருக்கும் பொழுது அந்த மேலை கோபுரத்துல தன்னோட பெயரால் கட்டுவித்த திருக்கோயிலுக்கு வடக்கே சோமசுந்தர கடவுளுக்கு ஒரு ஆலயமும் இப்படி பல பல திருப்பணிகள்லாம் செய்துட்டு இருக்கும் போது இப்படி நிறைய நமஸ்காரம் இவர் பண்ணும்போது சுவாமி வந்து வரகுணா கைலையங்கிரியின் கொடுமுடியை ஒப்ப ஒரு மதிலை கட்டுவித்து அதனை வலம் செய்க, அதை செய்யும் ஒரு பிரதட்சணம், அத ஒரு பிரதட்சணம் நீ பண்ணுனேன்னா 1000 பிரதட்சணத்துக்கு ஒப்பாகும், அது நமக்கு மிகவும் உவப்பாகும் என்றும் அருளை கேட்டு அதன்படி அவர் அதை செய்து அந்த வலம் வந்தார் என்ற செய்தி. ஏன்னா அவரை பற்றி நிறைய இருக்கு. இன்று ஒரு செய்திகளை மட்டும் சிந்தித்துக் கொண்ட அந்த ஒரு செய்தியே நமக்கு அவ்வளவு ஒரு மனநிறைவை தரக்கூடியதாக இருக்கிறது. இப்போது திருஞான சம்பந்த பெருமான் திருநாகேஸ்வரத்துல இனிதமரும் செங்கனக தனிக்குன்றை வணங்கி நாகநாத பெருமானின் பிணி தீர்க்கும் பெருங்கருணையை போற்றி திருவீடை மருதூருக்கு வழிகொள்கின்றார். அப்படி வரும் பொழுது ஓடே கலங்கிற திருப்பதிகத்தை அருளி செய்கிறார். அப்புறம் இங்கேருந்து போகும்போது அளவில்லாத பெருமகிழ்ச்சி உள்ளத்தேழ என்னை ஆளுடைய பிரான் உரைகின்ற இடைமருது ஈதோன்னு அமைத்த இன்னிசை பதிகம் அருளிக்கொண்டு இடைமருதைக்கு வருகிறார் என்று பார்க்கிறோம். சரி, இப்ப முதல் பாடல் ஓடே கலன்.
உண்பதும் ஊரிடு பிச்சை, காடே இடமாவது கல்லால் நிழற்கீழ் வாடா முலை மங்கை. இதுதான் அந்த சாம்ப தட்சிணாமூர்த்தி நம்ம பார்த்தது. தானும் மகிழ்ந்து ஈடா உரைகின்ற இடைமருது ஈதோ என்று சொல்கிறார். உண்ணும் பாத்திரம் பிரம்ம கபாலம். சுவாமியோட சர்வ ஐஸ்வர்ய சம்பன்னன் வேதம் போறது. அவர் நினைச்சா எப்படி இல்லாமோ இருக்கலாம். ஆனா அவர் எப்படி இருக்கிறாரா, கையிலே ஒரு கபாலத்தை வைத்திருக்கிறார், ஓடு வைத்திருக்கிறார், திருவோடு. அடுத்து அவர் உண்ணும் உணவோ மக்கள் இடும் பிச்சை, அவர் வாழும் இடமோ காடு, இடுகாடுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சிவபெருமான் கல்லால் மரத்தின் கீழாக அம்பாளோடு இல்லையா, வாடா முலை மங்கையும் தானும் ரெண்டு பேருமா இருந்து விளங்கக்கூடிய திருத்தலம் இந்த இடைமருதுதானோ என்று கேட்கிறார். சரி, அந்த வாடாமுலை மங்கைங்கிறது தான் பெருமுலை நாயகின்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பொருள் நம்ம எல்லா அம்பாளுக்குமே பொருத்திக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஈடான பெருமையாக அப்படின்ட்டு ஈடா உரைகின்ற அப்படின்னு பெருமையோடு உறைந்திருக்கக்கூடிய தலம் இது என்று அழகாக எடுத்து காட்டுகிறார். கலன் என்றால் உண்ணும் பாத்திரத்தை உணர்த்தும். சரி, இரண்டாவது பாடல். தடங்கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்மேல் குடங்கொண்டு அடியார் குளிர்நீர் சுமந்தாட்ட படங்கொண்டதோர் பாம்பரை ஆர்த்த பரமன் இடங்கொண்டிருந்தான் தன் இடைமருது ஈதோ என்பது பாடல். தடாகங்கள்ல பறிச்ச பெரிய தாமரை மலர்களை சூடிய அழகான திருமுடி. சுவாமிக்கு தாமரை ரொம்ப விரும்பிய ஒரு மலர், அதை அணிந்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம அடியவர்கள்லாம் குடங்களை கொண்டு குளிர்ந்த நீரை முகந்து சுமந்து வந்து அபிஷேகிக்குமாறு போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்று அப்பர் சுவாமிகளும் பாடுவார் அல்லவா, நினைவு கூறலாம். படம் எடுத்து ஆடக்கூடிய நல்ல பாம்பை இடையில் கட்டிய பரமன் விரும்பும் இடமாக இருப்பது அந்த தான் விரும்பி உறையக்கூடிய இடைமருது இதுதானோ என்று அழகாக எடுத்து காட்டுகிறார். தடம் என்றால் குளம், தடாகம் என்று வைத்துக் கொள்ளலாம். தாமரை பொன்முடின தாமரை சூடிய அழகான சிரத்தை உடையவர் என்பது பொருள் தருகிறார். அடுத்து மூன்றாவது பாடல். வெண் கோவணம் கொண்டு ஓர் வெண்தலை ஏந்தி அங்கோல் வளையாளை ஒரு பாகம் அமர்ந்து பொங்காவரு காவிரி கோலக்கரைமேல் எங்கோன் உரைகின்ற இடைமருது ஈதோ என்பது பாடல். வெண்மையான கோவணத்தை அணிந்து ஒப்பற்ற வெண்தலை அந்த பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி அழகாய் திரண்ட வளையல்களை அணிந்த உமாதேவியை ஒரு பாகத்தில், அதாவது அங்கோல் வளையாளை, அங்கோல்னா அழகான திரண்ட வளையல்கள் அணிந்தவள், அம்பாளை ஒரு பாகமாக விரும்பி ஏற்று அடுத்து என்ன பண்றாராம், பொங்கி வரக்கூடிய காவிரி நதி அதோட அழகிய கரைமேல் எம் தலைவனாய் உள்ள சிவபெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய, எம் கோன் அப்படின்னா எனக்கு தலைவன், தலைவனாக இருக்கக்கூடிய பெருமான் எழுந்தருளி இருக்கிறது இடைமருது இதுதானோ அப்படின்னு கேட்கிறார். அமர்ந்துன்னு சொன்னா விரும்பி ஏற்றுக்கொண்டார் என்று பொருள் தரும். சரி, இனி நான்காவது பாடல். அந்தம் அறியாத அருங்கலம் உந்தி கந்தம் கமழ் காவிரி கோலக்கரைமேல் வெந்த பொடி பூசிய வேத முதல்வன் எந்தை உரைகின்ற இடைமருது ஈதோ என்பது பாடல். ஒரே செய்திதான் மகுடமா வருது. பெருமான் அமர்ந்திருக்கக்கூடிய இடைமருது ஈதோன்னு கேட்கக்கூடியதுதான். சரி, என்ன சொல்லுகிறார்? அரிய அணிகலன்களை கரையில் வீசி மனம் கமழ்ந்து வரக்கூடிய காவிரி நதியின் கரை மீது திரு வெந்நீர் அணிந்தவராக, அந்தம் அறியான்னு கொடுத்துக்கலாம், முடிவறியாத வேத முதல்வன், அதாவது என்றும் உள்ளவர், தோற்றக்கேடு இல்லாதவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர், நித்திய பொருள், அவர் வேத முதல்வனாக விளங்குகின்றார். அந்த பெருமான் என்னுடைய தந்தையாகியவர், அவர் உரைகின்ற இடைமருதூர் இதுதானோ அப்படின்னு கேட்கிறார். அப்ப ஆதியந்தம் அறியாத வேத முதல்வன் என்று நீங்க கூட்டிக் கொள்ளலாம். அருங்கலம் உந்தி இல்லையா, அரிய ஆபரணங்கள் எல்லாம் கரையில வீசுது எது? காவிரி. அப்ப அதோட செழிப்பு நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. சரி, இனி ஐந்தாவது பாடல். வாசம் கமழ் மாமலர் சோலையில் வண்டே தேசம் புகழ்ந்து ஈண்டியோர் செம்மை உடைத்தாய் பூசம் புகுந்து ஆடி பொலிந்து அழகாய ஈசன் உரைகின்ற இடைமருது இது என்று சொல்லுகிறார். இவரும் அந்த தைப்பூசத்திலே தீர்த்தவாரி கொடுப்பதை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடலாக இந்த பாடல் அமைந்துள்ளது என்று பார்க்கிறோம். சரி, அப்போ வாசம் கமழ் மலர் சொல்லுமா, நல்ல மனம் கமழக்கூடிய சிறந்த மலர்களை உடைய சோலைகள்ல வண்டுகளை கொண்டதும், உலக மக்கள் பலரும் கூடி செம்மையாளராக, செம்மை உடைத்தாயின்னு கொடுத்துற எல்லாரும் செம்மையாளர்களாக தைப்பூச திருநாளில் நீராடி வணங்குவார்கள் பெருமானை. அத்தகு பொலிவும் அழகும் உடையவனாக ஈசன் எழுந்தருளி விளங்கக்கூடியது இடைமருது என்னும் தலமாகிய இதுதானோ என்று வினவுகிறார். வண்டு புகுந்து ஈண்டி செம்மையுடைத்தாய் இருக்க பூசம் புகுந்து ஆடி அழகாய ஈசன் உரைகின்ற இடைமருதுன்னு நம்ம கொன்று கூட்டிக் கொள்ளலாம். அப்படி கொண்டு கூட்டினா அந்த பொருள் எளிதாக புரியும். தேசம் புகுந்தனா பல இடங்கள்லையும் சுற்றின்னு பொருள் தருது. செம்மை உடைத்தாய்னா குரலின் இனிமை படைத்து என்பது பொருள். இந்த தலத்துல தைப்பூச திருநாள் அன்று இறைவன் காவிரியில தீர்த்தம் கொள்வார் இல்லையா அப்படின்ட்டு அது தீர்த்தவாரிங்கிற ஒரு விழா வந்து அன்னைக்கு காவிரியில சிறப்பா அந்த தலத்துல நடக்கும் அப்படிங்கிறத மனதில் வைத்துக்கொண்டு அந்த தைப்பூசத்தன்று நாம் பாடக்கூடிய பஞ்சபுராணத்திலே இந்த பாடலை நாம் சேர்த்து எழுதி வைத்துக் கொள்ளலாம். சரி, இனி ஆறாவது பாடல். வன்புற்று இளநாகம் அசைத்து அழகாக என்பில் பலமாலையும் பூண்டு எருதேறி அன்பில் பிரியாதவளோடும் உடனாய் இன்புற்று இருந்தான் தன் இடைமருது ஈதோ. அன்பில் பிரியாள்னு அந்த தலத்துல ஒரு அம்பாள் இருக்கான்னு நம்ம பார்த்தோம். அவளை தரிசிக்கும் போது இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணி வச்சிருந்தோம்னா அவளுக்கு படிக்கலாம். சரி, இப்ப என்ன சொல்றாரு? வலிய புற்றுக்கள்ல வாழக்கூடிய இளநாகங்களை இடையில அழகா கெட்டி கொண்டு எலும்பாலி என்ற மாலைகள் பலவற்றையும் அணிகலன்களாக பூண்டு அன்பில் பிரியாத உமையம்மையோடு உடனாக எருதேறி சிவபெருமான் இன்புற்று உரையக்கூடிய இடைமருது இதுதானோ என்று வினவுகிறார். வலிய புற்றில் வாழக்கூடிய இளநாகம் இல்லையா, அதெல்லாம் வேற யாராலையும் அணிய முடியாது, இவர் மட்டும்தான் அணிவர். அதிலே அவருடைய கீர்த்தி நமக்கு விளங்கும். நாகாபரணர் என்பதை சுட்டி காட்டியிருக்கிறார். அன்பில் பிரியாள். இப்ப நமக்கு பஞ்சமூர்த்தி எழுந்தருளி வரும் பொழுது முதல்ல விநாயகர், அடுத்து முருகர், அப்புறம் சுவாமி இருப்பார், பக்கத்திலே பிரியாவிடை இருப்பாங்க. அதாவது இறைவனுக்கும் இறைவிக்கும் உள்ள தொடர்பு, அந்த தாதான்மிய சம்பந்தம் என்று சித்தாந்தம் சொல்லும் அல்லவா. அதனால அழகா இப்ப அப்புறம் அம்பாளுக்கு ஒரு தனி திருமேனியும் அப்புறம் சண்டேஸ்வரருக்கும் வச்சிருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். சரி, இனி ஏழாவது பாடல். தேக்கும் திமிலும் பலவும் சுமந்து உந்தி போக்கி புறம் பூசல் அடிப்ப வருமால் ஆர்க்கும் திரை காவிரி கோலக்கரை மேல் ஏற்க இருந்தான் தன் இடைமருது ஈதோ என்று சொல்லுகிறார். தேக்கு, திமில்னா வேங்கை மரம், பலங்கிறது பலாமரத்தை குறிக்கிறது. இந்த மரங்களை எல்லாம் சுமந்து வந்து இரு கரைகளிலேயும் அந்த மரங்களை எல்லாம் எடுத்து வீசி ஆரவாரித்து வரக்கூடிய அலைகளை உடைய காவிரி நதியின் அழகிய கரை மீது சிவபெருமான் பொருந்த உரையும் இடைமருது என்னும் திருத்தலம் இதுதானோ என்று சொல்லுகிறார்.
அதிலே பூசல் அடிப்ப அப்படின்னு வருது. முதல்ல புறம்போக்கி அப்படின்னா இந்த மரங்களையில ரெண்டு கரையிலையும் எடுத்து வீசுறத சொல்லிட்டு கரையோடு மோதுது, அதான் பூசல் அடிப்ப என்று சொல்லுகிறார். ஆரவாரிக்கக்கூடிய அலைகளை உடையது காவிரி, அதான் ஆர்க்கும் திரை, திரைனா அலை என்று சொல்லி ஏற்க இருந்தான் அப்படின்னா அதை பொருந்தி இருக்கின்றார் பெருமான் அந்த தலத்திலே என்று மிக அழகாக நமக்கு எடுத்து காட்டி இருக்கிறார். சரி, இனி அடுத்த பாடல். பூவார் குழலார் அகில் கொண்டு புகைப்ப ஓவாது அடியார் அடி உள் குளிர்ந்தேத்த ஆவா அரக்கந்தனை ஆற்றல் அளித்த ஏஆர் சிலையான் தன் இடைமருது ஈதோ என்பது பாடல். மலர் சூடிய கூந்தலையுடைய மங்கள பெண்கள் அகில் தூபமிட அடியவர்கள் இடையீடு இல்லாமல் திருவடிகளை மனம் குளிர்ந்து ஏத்த. அப்ப எப்போதும் ஓவாது இல்லையா, இடைவிடாது, இடையீடே இருக்கக்கூடாது, அவரை எப்போதும் வழிபடணும் அப்படின்னு சொல்றார். பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் சொல்வார் இல்லையா, அது மாதிரிதான். அப்புறம் கண்டவர்கள்லாம் ஆ ஆன்னு இறங்கும்படி ராவணனுடைய ஆற்றலை அளித்த அந்த ஆவா அரக்கந்தனை இல்லையா, ஆற்றல் அளித்த, அதான் அவனுடைய ஆற்றலை அளித்த ஏனா அம்பு, அம்பு பொருத்தற்கேற்ற மலை வில்லை கையில் கொண்ட சிவபெருமான் இடைமருது, சிவபெருமானுடைய இடைமருதுங்கிற தலம் இதுதானோ என்று சொல்லுகிறார். இதுல மகளிரும் அடியாரும் அவங்கவங்க பரிபாகத்துக்கேற்க வழிபடுகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முக்கியமா இடைவிடாது இறைவனை வழிபட வேண்டும். தினையளவும் எள்ளளவும் கூட கண்ணிமைக்கும் நேரம் கூட அவரை மறக்கக்கூடாது என்பது ஞானிகளுடைய அறிவுறுத்தல். அதை இவரும் நமக்கு சொல்லியிருக்கிறார். சரி, ஏஆர் சிலைனா பெருக்கத்தோடு கூடிய கைலை மலை அப்படிங்கிறத குறிக்குது. சரி, இனி ஒன்பதாவது பாடல். முற்றாததோர் பால்மதி சூடும் முதல்வன் நற்றாமரையானோடு மால் நயந்தேத்த பொன் தோழியும் தானும் பொலிந்து அழகாக எற்றே உரைகின்ற இடைமருது ஈதோ பொற்றோழியும் இல்லையா அப்படின்ட்டு அம்பாளை பத்தி அழகா சொல்றார். சரி, அப்ப முற்றாத பால் போன்ற இளம்பிறையை முடியில சூடியிருக்கிறார். தாமரை மலர் மேல் உறையக்கூடிய நான்முகனும் திருமாலும் விரும்பி தொழ உமை அம்மையும் தானுமாக அழகாக சிவபெருமான் பொலிந்து உறையக்கூடிய இடைமருதுங்கிற தலம் இதுதானோ என்று வினவுகின்றார். சரி, பால் மதி இல்லையா, பால் போன்ற வெண்மையான பிறை என்பதை சொல்லி மால் நயந்து ஏத்த இல்லையா, ரெண்டு பேருக்கும் அதை கொண்டு குட்டிக்கிடணும். நற்றாமரையான் நயந்து ஏத்த, மால் நயந்து ஏத்த, ரெண்டு பேரும் நயந்து ஏத்த. பெருமான் எங்க இருக்கிறார்? அம்பாளோடு இருக்கின்றார், ஒற்றோழியாக இருக்கிறாள். அந்த அம்பாள் பொன் போன்று இருக்கக்கூடிய அம்பாளோடு சுவாமி அனுக்கிரகம் செய்கிறார் என்று சொல்லுகிறார். சரி, ஆக இந்த 9வது பாடல்ல மாலயன் சொல்லியாச்சு. இனி 10வது பாடல் வந்து பௌத்தர்களுக்கும் சமணர்களுக்கும். சிறு தேரரும் சில் சமணும் புறங்கூற நெறியே பல பக்தர்கள் கைதொழுதேத்த வெறியாவரு காவிரி கோலக்கரைமேல் எரியார் மழுவாளன் இடைமருது ஈதோ என்பது பாடல். என்ன சொல்கிறது என்று பார்த்தோம் என்றால், சிறு மதியாளர்களாகிய தேரர்கள், அதான் யாரு? பௌத்தர்கள். அடுத்து சிற்றறிவினராகிய சமணர்கள், ரெண்டு பேரும் புறங்கூறி திரிய சிவபக்தர்கள் பல முறை கைகளால் தொழுது துதிக்க பகைவரை கொன்று அழிக்கக்கூடிய மழுவை ஏந்திய சிவபெருமான் எழுந்தருளி இருப்பது மனம் கமழ்ந்து வரும் காவிரி நதியின் அழகிய கரைமேல் இருக்கக்கூடிய இடைமருது என்ற தலமோ என்று வினவுகிறார். புறச்சமயிகள் புறம் கூறுவார்கள், அவர்கள் அதைத்தான் செய்வார்கள். பக்தர்கள் கைதொழுது பயன் கொள்கிறார்கள், வந்த பிறவியோட பயனை அவங்க உணர்ந்திருக்காங்க அப்படின்னு இறைவனுடைய வேண்டுதல் வேண்டாமையையும் இல்லையா, அவர் வந்து யாருக்கும் சுவாமி வந்து துன்புறுத்தி பார்க்கணும்லாம் விரும்புறதே இல்லை. அவங்க அவங்க செய்த வினைக்கு ஈடாக பலன்கள் கிடைக்கிறது. ஆன்மாக்கள்லாம் அவரவர் பரிபாகத்துக்கு ஏற்பதான் பலனை பெறுகிறார்கள். ஆனா இறைவன் இல்லையா, கண் இல்லையா, இறக்கம் இல்லையாங்கிறத பயங்கர இந்த சிவனிந்தை எல்லாம் நமக்கு நன்மை தராது என்பதை மனதிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். எரியும் தன்மை வாய்ந்த மழுவை தாங்கியதைத்தான் எரியார் மழுவாளன் என்று காட்டியிருக்கிறார். இனி நிறைவு பாடல். கண்ணார் கமழ் காழியுள் ஞான சம்பந்தன் எண்ணார் புகழ் எந்த இடைமருதின் மேல் பண்ணோடு இசை பாடிய பத்தும் வல்லார் விண்ணோர் உலகத்தினில் வீற்றிருப்பாரே என்று சொல்லுகிறார். கண்ணார் அப்படின்னா இடமகன்றதும், அப்புறம் கமழ் அப்படின்னா மனம் கமழ்வதும் ஆன சீர்காழி பதியில் தோன்றிய எண்ணத்தில் நிறைந்துள்ள புகழை உடைய எம்பெருமானுடைய இடைமருது மீது ஞான சம்பந்த பெருமான் பண்ணோடு பாடிய இந்த 10 பாடல்களையும் யார் பாட வல்லார்களோ அவர்கள் விண்ணோர் உலகில் சிறப்போடு வீற்றிருப்பார்கள் என்று மிக அழகாக அந்த தேவர்களுக்கெல்லாம் இல்லாத பெருமையோடு அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறத இதுல உணர்த்தி இருக்கிறார். அருமையான தலம், கண்டிப்பாக எல்லோரும் வாழ்க்கையில் தரிசிக்க வேண்டிய ஒரு தலம். அந்த மகாலிங்க பெருமானின் அருளை எல்லோரும் பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்ற வாழ்த்து பாடலையும் பாடி, இதுகாரும் இந்த திருவிடைமருதூர் தலத்தை பற்றி சிந்திப்பதற்கு நமக்கு உறுதுணையாக இருந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து இந்த Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் செவிமடுத்துக் கொண்டிருக்கும் சிவநேய செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.